சென்னையில் பெய்த கனமழை காரணமாக அசோக் நகரில் சாலைகளில் மழைநீர் தேங்கி காணப்படுகிறது. ஒவ்வொரு முறை மழை பெய்யும் போதும் இதே நிலை தொடர்வதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், தற்போது அசோக் நகர் பகுதியில் மழையின் காரணமாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது?
வணக்கம் பிரீதா. வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தாக்கத்தினால சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல நேற்று இரவு முதல் மிதமானது முதல் கனமழையானது பெய்து வந்தது. இந்த நிலையில அதிகாலை தொடங்கிய ஒரு கனமழையானது ஒரு ஒரு மணி நேரத்திற்கு இடைவிடாமல் பெய்தது. இந்த நிலையில சென்னையினுடைய பிரதான சாலைகள்ல முக்கியமான ஒரு சாலையா பார்க்கக்கூடியதான் அசோக் நகர். அந்த அசோக் நகர் சாலையினுடைய பிரதான சாலையானது மழைநீர் முழுவதும் தேங்கி குளம் போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு அவல நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு மாதங்களாக பெய்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்கி பெய்து வரக்கூடிய மழைகள் எல்லாம் ஒரு சிறிய மழைக்கே இந்த பகுதியில குளம் போல மழைநீர் தேங்கி விடுவதனால இதனால பொதுமக்கள் பெரிய அளவுல அவஸ்தைக்கு உள்ளாயிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னு கேட்டா கிட்டத்தட்ட கல்லூரிகள், வேலைக்கு செல்வோர், அதே போல அலுவலகங்கள் என பில்டிங் காம்ப்ளெக்ஸ் என நிறைய இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல போக்குவரத்து வாகனங்கள் என இடைவிடாமல் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையா தான் நம்ம அசோக் நகர் சாலை பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வடபழனி, கோயம்பேடு, அதே போல ஈக்காட்டுத்தாங்கல் உள்ளிட்ட பிரதான சாலைகள் நகரங்களை இணைக்கக்கூடிய ஒரு சாலையாகவும் இந்த அசோக் நகர் சாலையானது இருக்கிறது. இந்த நிலையில இரண்டு மாதங்களுக்கு மேலாக மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மழைநீர் தேங்காமல் இருக்க எந்தவித நடவடிக்கையும் மாநகராட்சி சார்பில் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கிறார்கள். ஒரு மணி நேரம் மழைக்கே இந்த பகுதியில குளம் போல மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால வாகன ஓட்டிகள் குண்டும் குழியுமான சாலையில எப்படி செல்வது என்பது தெரியாம திணறுவதாகவும், அதே போல செல்லக்கூடிய நேரங்கள்ல விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு மட்டும் சென்னையில விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இந்த சாலைகளை பயன்படுத்தும் போது பெரிய அளவுல பாதிப்பை சந்திக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். காலை நேரங்கள்ல பால் போன்ற அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு வெளியே கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையானது அசோக் நகர் பகுதி முழுவதுமே நிலவி வருவதாகவும், மாநகராட்சி உடனடியாக இதை கருத்தில் கொண்டு முழுவதுமாக தண்ணீர் தேங்கி தேங்கினால் வடிய வடியக்கூடிய அளவிற்கு பணிகளை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே போல சிறிய மழைக்கே இது போல தேங்கி இருந்தால் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை அதிக கனமழை பெய்தது என்றால் இந்த பகுதியினுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பது குறித்தும் கேள்வியாக பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.